ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டின் துவக்கத்திலே உங்களை இந்த காலவேளை சந்திப்பது மிகவும் மகிழ்ச்சி. கர்த்தர் இந்த புதிய ஆண்டை கர்த்தர் நமக்கு வல்லமையாய், பலனாய், கிருபையாய், அவருடைய கிருபையோடு சந்திக்கும்படியாய் கர்த்தர் நமக்கு உதவி செய்திருக்கிறார். ஆமென். இன்றைக்கும் நாம் தியானிக்கிற தேவ வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் தொண்ணூறாம் சங்கீதம் பதினைந்தாவது வசனம். தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்கும். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். பாருங்க, தேவனுடைய மனிதனாகிய மோசேயின் ஜெபம், தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும். அருமையான தேவ பிள்ளைகளே, பாருங்க, தேவன் நம்மை சிறுமைப்படுத்துகிறவர் அல்ல. உண்மையாகவே நம்முடைய இச்சைகளால், நம்முடைய பலவீனங்களால் நாம் இழுக்கப்பட்டு நாம் சோதிக்கப்படுகிறோம் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது. நாம் சிறுமைப்பட்டதற்கு தேவன் காரணம் அல்ல, நம்முடைய கிரியைகள் ஏதோ ஒரு காரணத்தினால, கர்த்தருக்கு பிரியமில்லாததுனால. உண்மையாகவே அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் சிறுமைப்பட்டதற்கான காரணம் கர்த்தருக்கு கீழ்ப்படியாதது, கர்த்தருக்கு பயந்து நடக்காதது. உண்மையாகவே தேவ பிள்ளைகளே, இந்த புதிய வருடத்திலே கர்த்தர் நமக்கு சொல்லுகிற காரியம், தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும், இவ்வளவு நாட்களா ஒருவேளை கண்ணு கடந்த வருடங்களிலே, கடந்த வருஷங்களிலே நாம் சிறுமைப்பட்ட நாட்கள் உண்டு. அதே நேரத்துல நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த சிறுமையும் இந்த துன்பமும் இணைந்து கொண்டா பாருங்க, வாழ்க்கையே ஒரு வெறுப்பாய், என்ன வாழ்க்கை இது, இந்த உலகத்துல ஏன் இருக்கிறோமோ என்று கூட நினைத்திருக்கலாம். ஆனால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தின் துவக்கத்தை நீங்கள் பார்க்கிறீர்கள் என்றால், உண்மையாகவே உங்கள் நீங்கள் சிறுமைப்பட்ட நாட்களுக்கும் நீங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் கர்த்தர் உங்களை மகிழ்ச்சியாக்க போகிறார். அல்லேலூயா. இப்ப நல்லா கவனிங்க, மோசே சொல்லும் போது நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும், ஒருவேளை நீங்க கடந்த பத்து வருடமா எத்தனையோ விதமான பிரச்சனைகள், பலவீனங்கள், பலவிதமான போராட்டங்கள், சத்ருவின் போராட்டங்கள், மனுஷர்களால் வருகிற போராட்டங்கள், பலவிதமான சட்ட பிரச்சனைகள், ஏதோ ஒரு காரியத்துல, ஏதோ வீட்டின் காரியம், இந்த காரியம், இந்த வீடு, இந்த வீடு பிரச்சனை முடியாமலே இருக்குது, என்ன செய்யறதுன்னே தெரியல, எங்களுடைய பணமெல்லாம் செலவழிஞ்சு போச்சு, என்ன செய்யறதுனே தெரியலையே, இதுக்கு ஒரு முடிவே இல்லையா. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டில கர்த்தர் உங்க கேள்விகளுக்கு நிச்சயமாகவே பதில் கொடுக்க போகிறார். நீங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கு கர்த்தர் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டிலே சரியாய் உங்களை மகிழ்ச்சியாக்க போகிறார். அல்லேலூயா. நல்லா கவனிங்க, சரியாய்னா என்னங்க? அந்த வார்த்தைக்குரிய அர்த்தம் என்ன? கடந்த பத்து வருடங்களாய் நீங்கள் பிரச்சனைகளை சந்தித்திருக்கிறீர்களானால் சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்கும். அடுத்து வருகிற நாட்களிலே, வருடங்களிலும், இந்த வருடம் அல்ல, அடுத்து வரப்போகிற வருடங்களிலும் கர்த்தர் சரியாய் உங்களை மகிழ்ச்சியாக்க போகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா. இந்த வருடத்தின் துவக்கத்துல கர்த்தர் நம்மோடு பேசுகிற காரியம், நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் நிச்சயமாகவே தேவ பிள்ளைகளே, கடந்த எத்தனையோ கடந்த வருடங்களிலே எத்தனையோ விதமான பிரச்சனைகள், வேதனைகள் நம்மை சூழ்ந்த போதும் கர்த்தர் எவ்வளவு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். ஆனா என் வாழ்க்கையில இந்த வாக்குத்தத்தங்கள் இன்னும் செயல்படாம இருக்குது, இன்னும் நிறைவேற்றப்படாமல் இருக்குது. கவலையப்படாதீங்க. இந்த புதிய வருடத்துல கர்த்தர் சொன்ன எல்லா காரியங்கள், வாக்குத்தத்தங்களை சரியாய் உங்களுக்கு நிறைவேற்ற போகிறார். உண்மையாகவே உங்களை அவர் மகிழ்ச்சி செய்ய போகிறார். அல்லேலூயா. உண்மையாகவே அவர் உங்களை மகிழ்ச்சியாக்க போகிறார். ஆமென் சொல்லுவோமே. நிச்சயமாகவே தேவ பிள்ளைகளே, இந்த வருடத்தின் துவக்கத்துல ஒரு துக்கமா இல்ல, துக்கமுகமா இருக்காதீங்க. கர்த்தர் சந்தோஷமாய் இந்த நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் நாங்கள் சிறுமைப்பட்ட நாட்களுக்கும் சரியாய் கர்த்தர் எங்கள் தலைகளை உயர்த்த போகிறார். நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கு சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்க போகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமென் சொல்லுவோமே. நிச்சயமாகவே தேவ பிள்ளைகளே, இந்த வருடத்தின் துவக்கத்துல கர்த்தர் ஒரு நல்ல வார்த்தையோடு ஆரம்பித்திருக்கிறார். கவலையே படாதீங்க. நிச்சயமாகவே கண்ட நாட்களை போல, கடந்த நாட்களை போல அல்ல, வரப்போகிற நாட்கள் புதிய நாட்களாய், புதிய காரியங்கள், புதிய பலத்தோடு கர்த்தர் உங்களை நடத்த போகிறார். ஜெபிப்போமா? அன்பின் தகப்பனே, அருமையான பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். நிச்சயமாகவே தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்திய நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியா எங்களை மகிழ்ச்சியாக்கும் என்று சொல்லியிருக்கிறீங்க. இந்த வார்த்தை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும், இந்த காணொளி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் உரித்தாக. கடந்த நாட்களிலே பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இந்த போராட்டங்கள், பிரச்சனைகள், பலவீனங்கள், எத்தனையோ விதமான எதிர்ப்புகளின் மத்தியிலே இவ்வளவோ போராட்டம், சிறுமை, இவ்வளவோ துன்பங்கள் எல்லாவற்றையும் இயேசுவின் நாமத்தினால் புதிய வருடத்திலே துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கு சரியாய் அவர்களை மகிழ்ச்சியாக்கும். அதே நிலையிலே கர்த்தர் மகிழ்ச்சியாய் எவ்வளவு துன்பத்தை பார்த்தார்களோ அவ்வளவாய் மகிழ்ச்சி அனுபவிக்கட்டும். இந்த காணொளி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகள், ஒவ்வொரு குடும்பங்களையும் கர்த்தர் நீங்க ஆசீர்வதித்து பலப்படுத்துங்க. மேலான நன்மைகள், கிருபைகள் தொடர செய். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நிச்சயமாகவே புதிய வருடத்திலே புதிய காரியத்தோடு உங்களோடு பேசியிருக்கிறார். தொடர்ந்து கர்த்தருக்குள் நிலைத்திருப்போம், கர்த்தருக்குள் பலப்படுவோம். புதிய வருடத்திலே சந்தோஷம் உள்ளவர்களாய் மகிழ்ச்சியாய் கர்த்தருக்குள் காத்திருங்கள், பலப்படுங்கள், கர்த்தருக்குள் நிலைத்திருங்கள். God bless you. Amen.